السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வுலகில் படைக்கப்பட்ட படைப்புகளை பற்றியும் அவர்கள் அனைவருமே ஒரே ஆண் பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மனித சமுதாயம் எப்படி விளங்க வேண்டும் என்பதற்கும் சமூக நல்லிணக்கத்திற்கு முன்னுதாரணமாகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் ஓர் பெண்ணிலிருந்தே நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், படைத்திருக்கின்றோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு பின்னர் உங்களை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் நாம் ஆக்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டி, இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்தகாக்கும், ஆகவே உங்களில் எவர் மிகவும் பயபக்தி உடையவராக இருக்கின்றாரோ அவர்தாம் அல்லாஹ்விடத்துல நிச்சயமாக கண்ணியமானவர் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிட்டு, இன்னல்லாஹ் அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிபவனாக யாவற்றையும் சூழ்ந்து தெரிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, பொதுவாக உலகில் படைக்கப்பட்ட மனித சமுதாயம் அனைத்தும் ஓர் ஆண் பெண்ணிலிருந்துதான் படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அல் குர்ஆன் நமக்கு அழகான முறையில் விவரித்து காட்டுகின்றது. அப்படிப்பட்ட நிலையில் மாறுபட்ட சமுதாயமாக, மாறுபட்ட கிளைகளாக, மாறுபட்ட நிறங்களாக, மாறுபட்ட மொழிகளாக வாழக்கூடிய மக்கள் அனைவருமே ஒன்றுபட்ட மனிதர்கள்தான். மனிதர்களை மனிதர் மதிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த மனித சமுதாயத்திற்கு மத்தியில் எவ்வாறு மனிதனை மனிதன் மதித்து வாழ வேண்டும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை சிறந்ததொரு பாடத்தையும் உபதேசத்தையும் நமக்கு தரக்கூடியதாக அமைந்துள்ளது. அன்பானவர்களே, ஆக இந்த உலகத்துல மத கண்ணோட்டத்தோடு பார்ப்பதை விட மனித கண்ணோட்டத்தோடு நாம் என்ன செய்யணும்? ஒருவரையொருவர் அறிந்து புரிந்து சகோதர தன்மையோடு வாழ வேண்டும் என்பதையும், அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்கள்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இவ்வாறு பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. கான சஹ்லுப்னு ஹுனைஃப் வ கைஸ் இப்னு சஅதின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. சஹ்லுப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் என்ன செஞ்சாங்க? காயிதைனி பில் காதிசியா, அதாவது காதிசியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல என்ன செஞ்சிருந்தாங்க? ரெண்டு பேரும் அமர்ந்திருந்தாங்க. சஹலுப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் என்ன செஞ்சிருந்தாங்க? காதிசியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல என்ன செஞ்சிருந்தாங்க? அமர்ந்திருந்தாங்க. அப்பொழுது ஃபமர்ரு அலைஹிமா பி ஜனாசத்தின், ஒரு ஜனாசா என்ன செஞ்சு அவர்களை கடந்து சென்றது. அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து ஒரு ஜனாசா ஒன்று என்ன செய்தது? கடந்து செல்லக்கூடியதாக இருந்துச்சு. ஃபகாமா, அவங்க ரெண்டு பேரும் சஹலுப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் என்ன செஞ்சாங்க? எழுந்திருச்சு நின்றாங்க. ரெண்டு பேரும் அந்த ஜனாசாவை பார்த்துட்டு என்ன செஞ்சாங்க? எந்திரிச்சு நின்னாங்க. அப்படி நின்ன பொழுது ஃபகீல லஹுமா, அந்த இருவரிடத்திலும் என்ன செய்யப்பட்டது? கேட்கப்பட்டது. இன்னஹா மின் அஹ்லில் அருளி ஐ மின் அஹ்லி ஜிம்மா, அதாவது அவர்களிடத்துல இவ்வாறு சொல்லப்பட்டுச்சு, இது இந்த நாட்டில் அபயம் பெற்ற காபிரின் ஒரு ஜனாசா வல்லவா? இந்த ஜனாசா, அதாவது காபிரான இணை வைப்பாளர்னுடைய ஒரு ஜனாசா, ஒரு பிரேதம் கொண்டு செல்லப்படக்கூடியதற்கு நீங்க ஏன் எந்திரிச்சு நிக்கிறீங்க? இதுக்கெல்லாம் போய் எந்திரிச்சு நிக்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த இருவரிடத்திலும் சில மக்கள் என்ன செஞ்சாங்க? இந்த கேள்வியை கேட்டாங்க. அதற்கு அவர்கள் இருவரும் சொன்னாங்க. அதாவது சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இவ்வாறு சொன்னாங்க. ஃபகாலா இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது மர்ரத்து ஜனாசத்துன், ஒரு ஜனாசா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றது. ஒரு ஜனாசா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றது. ஃபகாம, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவிற்காக எழுந்து நின்றார்கள். ஃபகீல லஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இவ்வாறு கேட்கப்பட்டது, இன்னஹா ஜனாசத்துன் யஹூதியுன், அவர்களிடத்துல அது யூதரின் ஜனாசா என கூறப்பட்டது. யா ரசூலல்லாஹ், ஒரு யூத ஜனாசாவுக்காக வேண்டி நீங்க எந்திரிச்சு நிக்கிறீங்களே, அவர் ஒரு யூதர் தானே, ஒரு முஸ்லீம் கூட கிடையாத, அவர் ஒரு யூதர், அவருக்கு போய் நீங்க எந்திரிச்சு நிக்கிறீங்களே என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்ட பொழுது ஃபகால, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலைசத் நஃப்சன், இவர் ஒரு மனிதர் இல்லையா? அவரும் நம்மளை போன்ற ஒரு மனிதர் தானே, மரணித்து போறாரு, அந்த மனிதரையும் மதிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு இவ்வாறு மத நல்லிணக்கத்தோடு அமைந்திருக்கின்றது. பிற மனிதர்களையும் மதித்திருக்கின்றார்கள், அவர்கள் மரணித்த பின்பும் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி இருக்கின்றார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. இந்த ஹதீஸ் அப்துல் ரஹ்மான் இப்னு அபு லைலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? மனிதன் மனிதனை மதித்து வாழ்ந்தால் நிச்சயமாக அங்கே மதம் தாண்டி மனித சகோதர தன்மை ஏற்படும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை நெறிமுறைகள் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய ஒரு சகோதர தன்மையோடு வாழக்கூடிய நன்மக்களாகவும் மனிதர்களை மனிதர் மதித்து வாழக்கூடிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக ஈருலகிலும் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.